டெல்லியினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கு? ஏன்னா ஆம் ஆத்மி தொடர்ந்து 2 முறை ஆட்சியில இருந்திருக்காங்க. இது உங்களுக்கு வந்து இப்ப வெற்றி பெற்றா தொடர்ந்து ஒரு மூணாவது டென்யூர் வந்து போற மாதிரி இருக்கும். இப்போ அங்க தேர்தல் களம் எப்படி இருக்கு? ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்குமான மோதலா தான் இருக்கா, இல்ல congress உம் வந்து சீன்ல இருந்து ஒரு மும்முனை போட்டி மாதிரியான ஒரு சூழல் அங்க இருக்கா?
டெல்லி மாநில சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. டெல்லியை பொறுத்து எடுத்துக்கொண்டால் டெல்லியில் எப்போதுமே இருமுனை போட்டி தான். டெல்லியில் மும்முனை போட்டிக்கான வாய்ப்பு இருந்ததும் கிடையாது, தற்போதும் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. நாடாளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டாலும் சரி, சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டாலும் சரி, இருமுனை போட்டி தான் நிலவி வருகிறது. 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலும் சரி, 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலும் சரி, தற்போது நடந்து முடிந்திருக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலும் சரி, மூன்று முறையும் 7க்கு 7 சீட்டுகளை இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக. சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் கடந்த முறை 70க்கு 67 இடங்களை ஆம் ஆத்மி, அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சியை வெற்றி பெற்றிருக்கிறது. தற்போது மூன்றாவது முறையாக இந்த தேர்தலை ஆம் ஆத்மி கட்சி சந்திக்க இருக்கிறது. 2 முறை ஆளும் கட்சியாக இருந்து தற்போது 3 முறையும் ஆளும் கட்சியாக இருந்துதான் தற்போது தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். தற்போது நிலவரத்தை எடுத்துக்கொண்டால் தற்போதும் இருமுனை போட்டி தான் தற்போது நிலவி வருகிறது. களத்தில் இருமுனை போட்டியாக தான் தெரிகிறது. ஆம் ஆத்மி கட்சிக்கும் அதே போல பாஜகவுக்கு இடையிலான தான் இந்த போட்டி தற்போது நிலவி வருகிறது. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் நான் முன்பே கூறியது போல 70இல் 67 இடங்கள் ஆம் ஆத்மி, அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி கடந்த முறை வெற்றி பெற்றிருந்தார்கள்.
62, 62.
62, 67, 62 நினைக்கிறேன். கடந்த அதற்கு முன்பு 67, கடந்த முறை 62 வெற்றி பெற்றிருந்தார்கள். தற்போது அதே அளவுக்கு 60க்கு மேற்பட்ட இடங்களை அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெறுமா என்று கேட்டால் அது சற்று சந்தேகம்தான். ஆனால் இருந்தாலும் டெல்லியை பொறுத்தவரை மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜகவுக்கு வாக்களிப்பதும், அதே போல சட்டமன்ற தேர்தல் என்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்கள், டெல்லியில் உள்ள தலைநகரில் உள்ள மக்கள் மிகவும் தெளிவாக இருப்பதாகத்தான் நாம் கடந்த 2, 4 தேர்தல்களும், சட்டமன்ற தேர்தலும் அதே போல நாடாளுமன்ற தேர்தலும், 2 தேர்தலில் எடுத்தோம்னால் 4 தேர்தலிலும் மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். தற்போதும் சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சிக்காக ஒரு அட்வான்டேஜ் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் கடந்த முறை போல 60 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சற்று குறைவது என்றுதான் தெரிகிறது.
லேண்ட்ஸ்லைடா இருக்காதுன்னா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
லேண்ட்ஸ்லைட் கிடையாதுங்க, பட் ஒரு போல் பொசிஷன் வாங்க, ஒரு அட்வான்டேஜ் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லியோட டெமோகிராஃபி அப்படிங்க, ஒரு பெரும்பான்மையான மைக்ரண்ட் ஒரு பாப்புலேஷன் here. பீகார்ல இருந்து மக்கள் இங்க இருப்பாங்க. அதே போல மற்ற மாநிலங்களிலும் யூபியிலிருந்து மக்கள் இங்க அதிகமாக இருக்கிறார்கள். அதே போல ஹரியானால இருந்து மக்கள் இருக்காங்க. பஞ்சாப் மக்களும் இங்க குடி குடி புகுந்த, அதாவது இங்கே ஒரு ரிசைடிங், ஆமா, குடி வந்தவர்கள், சாரி, இங்கே குடி வந்தவர்கள் ஒரு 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 லார்ஜ் டெமோகிராஃபி இங்க இருக்காங்க.
வந்தவர்கள்.
எனவே அவர்களை பொறுத்தவரை அந்த இலவச மின்சாரமும் இலவச நீர் வசதியும் இந்த இரண்டும் வந்து ஒரு ஒரு பாப்புலர் ஸ்கீமா இருந்தாலும் இங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தோட அத்தியாவசிய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஒரு அரசாங்கமாக தொடர்ந்து 10 ஆண்டுகள் இதனை வழங்கியிருக்கிறார்கள். எனவே அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். பெண்கள் வாக்கு முழுமையாக அரவிந்த் கெஜ்ரிவால் கிடைப்பதற்கான, அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு திட்டங்கள் மூலமாக கிடைக்கிறது. எனவே ஒரு போல் பொசிஷன்ங்கிறது ஒரு அட்வான்டேஜ் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இருப்பதாகத்தான் தெரிகிறது.